வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த ஃபோட்டோவில் தெரிகிற சிவன்கண் கிராஸ்கட்டு பேஸ்கெட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். சும்மா ஷார்ட்டாக அது வந்து எந்த மாதிரி டிசைனு ஃபுல் டுட்டோரியல் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இதுக்கப்புறம் நான் சீக்கிரமாக ஃபுல் டுட்டோரியல் போடுவேன். இது வந்து டபுள் பார்டர் கூடைன்னு சொ சொல்லுவாங்க இந்த டிசைன். அந்த க்ரீன் கலராக வர்றது தான் டபுள் பார்டர். காட்டுறேன் பாருங்கள். டபுள் பார்டர் வந்து அந்த க்ரீன் மாத்திரம் அந்த டபுள் லைனு பார்டராக வரும். சிங்கிள் பார்டருலாம் நம்ம பார்த்துருக்குறோம். இது வந்து டபுள் பார்டர் பேஸ்கெட். இது அப்படியே தூரத்துலேருந்து இப்போ நம்ம பார்க்குறப்ப நல்லா அந்த க்ரீன் வந்து டார்க் க்ரீன் வந்து டபுள் பார்டராக வருது பாருங்கள். இதுதான் பேஸ்லேயும் இது டபுள் பார்டராகவே போட்டிருக்கேன். இது வரும். இது இந்த ஒரு டைமண்ட் வந்து டபுள் பார்டரில் இது மாதிரி டைமண்ட் டைமண்டாக இருக்கிறது நம்மளுக்கு டபுள் பார்டரில் இருக்கும். பேஸும் அதே மாதிரியே தான் நான் போட்டிருக்கிறேன். டீட்டெயில்டாக வேணுங்கிறதுக்கு ஃபுல் டுட்டோரியல் க நான் இதுக்கு அடுத்த கொஞ்சம் கூடிய சீக்கிரமாக போட்டுறேன். இது சும்மா காமிக்கிறேன். இது இந்த எந்த மாதிரி டிசைனில் வந்திருக்குது. இந்த four into four two into two எல்லாம் போடுற மாதிரி நம்ம அந்த ஒரு லைன் சாதா நாட்டில் இந்த கார்னர்லேருந்து அந்த கார்னர் வரைக்கும் நீள வாக்கில் மட்டும் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி போடுறதுனால அந்த அந்த ஒரு லைனும் அதுக்கு அது லாஸ்ட் லைன் பேஸில் முடித்த லைனும் நமக்கு அந்த கேப் வந்து அன்ஈவனாக தெரியும் இல்லையா. அது கூடையே நாம் வச்சிற வைக்கிறப்ப நம்மளுக்கு அது அடியில் போயிடுது, அவ்வளோ தெரியாது. மற்ற எங்கேயுமே நம்ம சைடு வா வா இதுலேயோ எங்கேயுமே வராது, இந்த இடம் மட்டும்தான். அதனால தான் இதை நான் க்ளோஸில் காட்டுறேன். அந்த ஒரு லைன் நம்ம ஃபுல்லும் சாதா நாட்டே போடுறதுனால அது அதுக்கு கீழ் நான் வரிசையும் அந்த கேப்பும் இந்த கேப்பும் ரெண்டும் சேர்ந்தே நம்மளுக்கு வந்து அன்ஈவனாக தெரியும், அவ்வளோதான். அது கரெக்டாக அந்த பார்டரில் அடியில் போயிடுது கூடையை வைக்கிறப்ப. இந்த கார்னர் டு அந்த கார்னருக்கு ரெண்டு சைடும் நம்மளுக்கு அந்த மாதிரி தெரியும் இல்லையா. Two by two, four by four, six by six போட்டால் கூட ஈவன் நம்பர்ஸில் போடுறது. இப்போ இந்த சைட்லலாம் அது இருக்கவே இருக்காது. நீட்டாக சிவன் கண் அப்படியே ஃபுல்லுமே வந்துடும். இப்போ three by three, five by ஃபைவ்லாம் இது எதுவுமே எல்லா சைடுமே நம்மளுக்கு நாலு சைட்லேயும் ஒயர் உள்ளே சொருகிட்டு போடுறதுனால இதில் அதெல்லாம் எதுவுமே இல்லாதனால இந்த ஒரு லைன் மட்டும் அப்படி தெரியும், அவ்வளோதான். மற்றபடி ஃபுல் பேஸ்கெட்டும் பேட்டர்ன் தான். இதுவும் டபுள் பார்டர் அப்படியே ஒரே மாதிரி நமக்கு தெரியும். அது வந்து இந்த இந்த டிசைன் வந்து மூணு கலரில் இது கொஞ்சம் அழகாக வருது, நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் இதை போட்டேன். பேஸில் போடுறது இல்லைல்ல, நார்மல் பேஸ் போட்டு போட்டிருக்குறாங்க. இந்த மாதிரி பேஸும் இதே போட்டு போடுறது இதுதான் நான் தான் ஃபஸ்ட் டைம் போடுறேன்னு நினைக்கிறேன். யாராவது போட்டிருந்தா சொல்லுங்கள்.
ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ கண்டிப்பாக சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுறேன். இதே இந்த பேஸ்கெட்டோடதே இருக்குது. இப்போ இது நீளம் வந்து எவ்வளோ கிடச்சிருக்குதுன்னா டுவெல் ப்ளஸ் டூ வந்ததுன்னு நினைக்கிறேன். ஆமாம், கொஞ்சம் தள்ளி வச்சுட்டேன். கரெக்டாக ஃபோர்டீன் இன்ச்சஸ் லென்த்து. அகலம் வந்து எவ்வளோன்னு பார்க்கலாம். செவன், அது அப்படியே ஆடு ஆடுறதுனால அப்படி இருக்குது. செவன் பாயிண்ட் ஃபைவ் அகலம் வந்து நமக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ். இது வந்து திக்கான ஒயரில் நான் போட்டிருக்கிறேன். இதே மெஷர்மெண்ட்டில் போடுறது வந்து இன்னும் கொஞ்சம் சைஸ் சின்னதாக வரும். இது திக்கு ஒயரு அதனால் அப்படி வந்திருக்கு. லெவன் லெவன் இன்ச்சஸ் ஹைட்டு. வெறும் மெஷர்மெண்ட்டும் இது எந்த மாதிரி கூடைன்னு சொல்கிறது மட்டும்தான் இதில் சொல்லியிருக்கிறேன், வேறு எதுவும் இல்லை. ஃபுல் டீட்டெயில்டு வந்து ஃபுல் டுட்டோரியல் வீடியோ வந்து கண்டிப்பாக சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப அழகாக வந்திருக்குது. நேஷ்னல் ஃப்ளாக் கலரில் வேறு போட்டிருக்கிறேன். Okay, thank you.